belsiyakitchen. வாங்க, இன்றைக்கி நம்ம ராகி புட்டு மாவு, ராகி மாவில் எப்படி புட்டு செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ராகி புட்டு மாவு பேக்கெட் வாங்கியிருக்கிறோம். அதை வந்து இதில் போட்டு ஃபஸ்ட் என்ன செய்யணும், சலிச்சிக்கலாம். கடையில் வாங்கினாலும் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும், சலிச்சு செய்கிறது நல்லது. ஏன்னா அதில் வண்டு ஏதாட்டும் இருக்கும். அதுவும் இது வாங்கி வச்சு எனக்கு ஒரு மாதம் ஆச்சு. நான் செய்யலை, பாதி செஞ்சுட்டு பாதி வச்சுருந்தேன். இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு டம்ளரில் உப்பு போட்டிருக்கிறோம். உப்பில் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு
என்னால இந்த வீட்டுக்குள்ள இனி இருக்க முடியாது.
கொஞ்சம் கொஞ்சமாக பிணையலாம்.
ஆமா, உங்க அண்ணன் ரூம்குள்ள போறது அவர் இன்னும் கோவப்படுத்தும்.
இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பச்சை தண்ணி தான் ஊற்றுறேன்.
இதை நினைச்சா
இப்போ இந்த அளவுக்கு இருக்குது, ஆனால் பத்தாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஹாரி, இந்த போட்டோல இருக்கிறது யாரு? ஹலோ, நான் ஹாரி பேசுறேன். எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்.
ஒரேடியாக ஊற்றினோம்னா அது களி மாதிரி ஆயிரும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம இதை பிணையணும். இல்லைன்னா திட்டு திட்டாக ஆயிரும். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது பிணைய பிணைய தான் மாவு வந்து நிறையா வர்ற மாதிரி தெரியும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போடும்போதே இவ்வளோ தான் இருக்குதா அப்படின்னு தோணும். ஆனால் உப்பு போட்டு அது தண்ணி ஊற்றி பிணைய பிணைய நிறைய மாவு வர்ற மாதிரி தெரியும். அதனால் ஃபஸ்ட்டில் வந்து நிறைய போட்டுறாதீங்க. இது ராகி மாவு வந்து ரொம்ப நல்லது. பொதுவாகவே ராகி வந்து ரொம்ப நல்லது. அதனால் இதை வந்து பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
இப்போ நமக்கு இது பிணைஞ்சாச்சு. ஓகே, இந்த லெவலில் நம்மளுக்கு போதுமானது. இந்த மாதிரி நீங்கள் பிணைஞ்சு இப்போ இந்த மாதிரி குழல் புட்டு பானை வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு சொம்பு தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி குழல் புட்டு இருக்கும் நம்மளுக்கு. அதில் வந்து ஒரு மூடி கொடுத்துருப்பாங்க, சின்னதாக ஒரு மூடி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கரெக்டான சென்ட்ரல் சென்ட்ரல் பகுதியில் நம்ம வச்சுக்கலாம். பாருங்கள், சென்டரில் வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதில் வந்து தேங்காய் பூ போடலாம். பாருங்கள், தேங்காய் பூ போடும்போது நம்மளுக்கு அந்த ஓட்டையில் வந்து அது தேங்காய் பூ மறைஞ்சிருச்சு. அதனால தான் அது வந்து நம்ம போடுறோம். அதுக்கப்புறம் மாவு போடணும். அப்புறம் தேங்காய் போடுறோம். பாருங்கள், தேங்காய் போடுறோம். அப்புறம் மாவு போடுறோம். அப்புறம் மேலே தேங்காய் வைக்கிறோம். இப்படி ஒரு மூடி கொடுத்துருப்பாங்க. அந்த மூடி எடுத்து மூடி பாருங்கள், பானையில் வச்சாச்சு. இதை அப்படியே கொண்டு போய் அடுப்பில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடலாம். இப்போ நம்மளுக்கு அது வெந்துருச்சு, எடுத்து வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம்தான் ஆகும், ரொம்பலாம் டைம் எடுக்காது. பாருங்கள், வெந்துருச்சு. இதே போல் இது ஒரு ஆளுக்கு போதுமானது. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Belsiya kitchen வாங்க இன்றைக்கி ராகி பவுட்ரு எப்படி belsiyakitchen வாங்க இன்றைக்கி ராகி கூழ் எப்படி காய்க்கிறதுன்னு பார்ப்போம். இது குழந்தைங்களுக்கு பால் தாய்ப்பால் இல்லாதவங்களுக்கு இந்த கூழ் காய்ச்சி கொடுத்தா அந்த பிள்ளைகளுக்கு ஆரோக்கியமான சத்து கிடைக்கும். இது எப்படி காய்க்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுட்ரு வாங்கிக்கோங்க, கடையில் எடுத்துக்கலாம். ஒரு நேரத்துக்கு அளவாக எவ்வளோ காய்க்கிறது அப்படின்னு கொஞ்சமாக போட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கோம். இது நல்லா கொதிக்கட்டும். இதில் கலக்கி வச்சுருக்கிற ராகி மாவை ஊற்றி இருக்கிறோம். இதை கட்டிப்படாமல் நல்லா கலக்கணும்.
அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி ஊற்றிக்கலாம். நல்லா கலக்கிட்டே இருங்க, கெட்டி விழுந்துடக்கூடாது. இந்த நேரத்தில் உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம், இல்லைன்னா அது நல்லா இருக்காது. இப்போ இந்த நேரத்தில் சீனி போட்டுக்கலாம். சீனி போட்டு கிண்டிக்கலாம். இப்போ பால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா காயுங்க. பாருங்கள், கெட்டினஸ் கொடுத்துருச்சு. இந்த பதத்தில் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பதத்தில் வந்து குழந்தைங்களுக்கு பாட்டில் ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்கும், போதுமானது. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.